அதாவது வார்த்தைகள்லாம் பேசவே கூடாதுங்க. ஒரு இடத்துல கூட வடை போண்டா பொங்கல் ஏதோ ஒரு வார்த்தையில வரக்கூடாது. எல்லா இடத்துலையுமே அது ஒரு மொழியே கிடையாது. கண்ணம்மா கலிகி கம்மா கச கசினை வேலை முடிச்சு மற்ற கலப்பக்கலே கம்மூங்கி
இதுல நல்லா நுட்பமா நீங்க கவனிக்கணும். வேதாகமத்திலே சொல்லப்பட்டது மற்றவர்கள் பேசுகிற மொழி. ஆனா இன்றைக்கு இவங்க பேசுறதெல்லாம் வாய்க்கு வந்ததை உளறுகிற ஒரு உளறல் மொழி. இந்த மொழியை குறித்து உலக மக்களும் இந்த மொழி மேல நம்பிக்கை வச்சு இந்த மொழியை பேசுறவங்க இருக்கிறாங்க. ஓசோ அப்படிங்கிற ஒரு சாமியார் பாத்தீங்கன்னா இந்த உளறல் மொழியை பயிற்சி கொடுக்கிறாரு, பேசுறாரு. அதனால ஒரு சமாதானம் கிடைக்கும், மன ஆறுதல் கிடைக்கும், மன லகுவாகும். நீங்க ரொம்ப லகுவாக, மனம் லகுவாக இருக்கிறத நீங்க உணர்வீங்க அப்படிங்கலாம் ஒரு போதனை பண்றாரு. ஏன் ஹீலர் பாஸ்கர் அப்படிங்கிறது பிரபலமானவர், உங்களை எல்லாரும் தெரியும் ஹீலர் பாஸ்கர். அவரும் கூட இந்த உளறல் மொழியை பயிற்றுவிக்கிறார். அவரும் பல மணி நேரங்கள் அதிக மன அழுத்தங்கள் வரும் பொழுது, சிந்தனைகள்ல நிறைய போராட்டங்கள் வரும் பொழுது இந்த உளறல் மொழியை அவர் சில மணி நேரங்கள் பேசிக்கொண்டே இருப்பாராம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சமாதானம், பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கிறதாக அவர்களும் சொல்லுகிறார்கள்.
ஸோ இது வந்து ஒரு உளறல் தியானம். அதாவது மைண்டு வந்து வார்த்தைகளை வச்சு தான் சிந்திக்குது. ஸோ அந்த மைண்டை உடைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த வார்த்தைகளையும் உடைக்கணும். ஸோ இது வந்து ஒரு உளறல் தியானம்.
நன்றாக கவனிங்க, இந்த அந்நிய பாஷை, இந்த போலி அந்நிய பாஷைங்கிறது உலகம் எனக்கு தெரிஞ்சு ஏறத்தாழ பல நூறு வருடங்களாக பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா இந்த ஜிப்ரிஷ் அப்படிங்கிற ஒரு சொல்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுகள்லயே கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடத்துக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா புழக்கத்திலே மக்களிடத்துல வந்துடுச்சு. புரியாத வார்த்தையிலே பேசக்கூடிய அந்த சொல் பல சாமியார்களும் இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறது உண்மை. நீங்க நீங்க போய் தேடி பார்க்கலாம். யூடியூப்ல கூட ஹீலர் பாஸ்கர் அவர்கள் அந்த டங்ஸை குறித்து பேசின விஷயம், ஓசோ சாமியார் அந்த டங்ஸை குறித்து அவங்க தியான முறையில அதை வந்து ஒரு பயிற்சியாகவே செய்து வருகிறார்கள். அந்த கூட்டத்துக்கு போற இந்து மதத்தை சார்ந்த மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த உளறல் மொழியை, இந்த டங்ஸை இந்த பாஸ்டரை விட சூப்பரா அவங்க பேசுவாங்க. கோர்வையா அழகா அவங்க பேசுறாங்க. அந்த தியான முறையில போ போயிட்டு வந்து அந்த போலியான டங்ஸை பேசி தாங்கள் மன நிம்மதி அடைந்ததாகவும், மனதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கி மனம் ஒரு தூய்மை அடைந்ததை உணர்ந்ததாகவும் அவர்களும் சாட்சி சொல்லுகிறார்கள்.
கண்ணை மூடிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த ஃபீலை மட்டும் கவனிக்கணும். அந்த பேசி முடிச்சோன்னா உங்கள் மனசு எப்படி இருக்குது, அப்படி ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி புரியாத பாஷையில் பேசும் பொழுது நமது மனம் அழுத்தம் குறைகிறது.
உடம்பு ரிலாக்ஸ் ஆயிரும். உடம்பு இருக்கிற எல்லா நோயும் குணமாகும். உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். மனம் அப்படியே பஞ்சமத்த மாதிரி ஆயிரும்.
இது நீங்க போய் அதிலே பார்க்கலாம். இதே மாதிரி இவர்களும் இந்த போலி பாசையை பேசி அதன் மூலியமாக மனம் லகுவாகிறது, ஒரு சமாதானம் எங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப நல்லா கவனிங்க, போலி பாஷை அப்படிங்கிறது ஏதோ ஒரு மனோ தத்துவ ரீதியிலே மனிதனுக்கு உதவுகிறது. நிறைய இந்த உலகத்துல சில விஷயங்கள் பாத்தீங்களேன், ஒரு சின்ன ஆறுதல் தரும். ஒரு இடத்துல போயிட்டு வந்தா, ஒரு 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 இடத்துக்கு நீங்க ரொம்ப மன அழுத்தமா இருக்கிறீங்க, யாரு கூடயோ கொஞ்ச நேரம் பேசினா ஒரு ரிலாக்ஸ் ஆகும். அதை விட்டுட்டு வேற ஒரு சிந்தனையை சிந்திக்கும் போது அதை விட்டு நீங்க கொஞ்ச நேரம் தற்காலிகமாக விடுதலை ஆவீர்கள். அதை போல நீங்க அதிகமா ட்ரஸ்ட்ல மன அழுத்தத்துல இருக்கும்போது இந்த போலி பாஷையை நீங்க ஷாகா ரபா லா தூ ரபா நந்த ந க லக ஷாத தியா க தபா ல க துதா ப க ஷியாந்தானா அப்படின்னு பேசிக்கிட்டே வரும்பொழுது உங்க மனம் லகுவடையும், மனம் சமாதானம் அடையும், மனசுல இருக்கிற எல்லா அழுத்தங்களும் போகும் என்பது ஒரு சைக்காலஜி ரீதியாக ஒரு சின்ன தற்காலிக விடுதலையை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. சிற்றின்பம். இந்த உலகத்துல பலவிதமான சிற்றின்பம். ரொம்ப டென்ஷனா இருக்கிறவங்க பாத்தீங்களா புகைப்பிடிப்பார்கள். ஆனா அது ஒரு பாவம். அது ஆனா அது அவங்களுக்கு அது ரிலீஸா தெரியும். ரொம்ப க மன அழுத்தமா இருந்துச்சுன்னா ஒரு சிகரெட் அடிப்பாங்க, உடனே அப்ப சிகரெட்ல ரிலீஃப் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அதை என்ன செய்யறாங்க போறாங்க. அந்த மாதிரிதான் இந்த போலி டங்ஸ், இந்த போலியான உளறல் மொழியும் சிலருக்கு உதவி செய்வதை போல தோன்றுகிறது. ஆனா நல்லா கவனிங்க, இதுல நுட்பமா கவனிக்கணும். வேதத்திலே சொல்லப்பட்ட அந்நிய பாஷையா அப்படிங்கிறத நீங்க ரொம்ப நோட் பண்ணணும். இது வந்து போலி அந்நிய பாஷை. இவர் பேசுகிற அந்த ஸ்லாங்க இன்னைக்கு மொழி ஆய்வு இருக்குது, நீங்க எடுத்து நான் பேசின இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இது ஒரு மொழியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உடனே அது மொழியா இருந்தா உலகத்துல பேசின எல்லா மொழியையும் சென்ஸ் பண்ணி நீங்க பேசுறது மொழியாக இருந்தா நீங்க இன்ன மொழியில பேசுறீங்க அப்படின்னு காமிச்சிரும். இல்லைன்னா நீங்க பேசுற வார்த்தைகளை ஒவ்வொரு சொல் ஏதோ மொழியிலே சம்பந்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, ஆனா இலக்கண நடையில் இல்லாத ஒன்றா இருக்கிறது, ஆதலால் நீங்கள் பேசுவது மொழி அல்ல என்பது எந்த வெப்சைட் ஆனாலும் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். புரியுதுங்களா? நீங்க ஒரு ஒரு மொழின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதை நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆப்ல போட்டு, மொழி ஆய்வு உள்ள ஆப் எல்லாம் இருக்குது, நீங்க அதுல போட்டு நான் பேசுற இது வந்து மொழியான்னு கேட்டு பாருங்களேன். நீங்க பேசுறது அதுவே குழம்பி போய் மொழி இல்லைன்னு ஒத்துக்கிறோம். நீங்க பேசுன ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏதோ ஒரு மொழிகள்ல அந்த வார்த்தை பயன்பாட்டில இருக்கலாம். ஆனா கோர்வையாக நீங்க பேசப்படுகிற ஒரு ஒரு விஷயம் அது பொருள் இல்லாத ஒரு வார்த்தையாக இருக்கும். நீங்க பேசுறது வந்து எந்த பொருளும் இருக்காது, ஆனா ஒரு சொல்லுக்கு விளக்கம் இருக்கு. நீங்க ரிஷாலா அப்படின்னு நீங்க பேசுறீங்க, ரிஷாலா காதோ ரூபா தனஷா அப்படின்னா அதுக்கு எந்த விளக்கம் தெரியாது. ஆனா ரிஷானா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏதோ ஒரு மொழியில ஏதோ ஒரு விளக்கம் இருக்கும், அதை எடுத்து காமிக்கும். இந்த வார்த்தை இப்படி ஒரு விளக்கம் இருக்குது. ஆனா நீங்க பேசப்படுகிற ஒட்டுமொத்த சொற்களை கனெக்ஷன் பண்ணும்போது அது மொழி அல்ல என்பதை அழகாக விளக்கிவிடும். நீங்க பேசுன இந்த வார்த்தையை உலகத்துல எங்கேயாவது பேசுறாங்களா அப்படின்னு நீங்க இன்னைக்கு சர்ச் பண்ண முடியும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒருவேளை அவங்க அதை பார்த்திருக்க முடியாது. ஆனா இன்றைக்கு நமக்கு மொழி ஆய்வு இருக்கிறது. உலகத்துல என்னென்ன மொழியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு இருக்குது. எழுத்து வடிவுள்ள மொழிகள் இருக்கு, எழுத்து இல்லாத வழக்கத்தின் அடிப்படையில் இருக்கிற மொழியெல்லாம் இருக்குதுன்னு எல்லாம் ஆய்வு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப பைபிள்ல சொல்லப்பட்டது மற்றவர்கள் பேசுகிற மொழியை தான் நீங்க அப்போஸ்தலர் ரெண்டிலோ அப்போஸ்தலர் பத்திலோ அப்போஸ்தலர் பத்தொன்பதிலோ ஒன்று கொரிந்தியர் பதினாலுலயோ எல்லா இடங்களிலும் நீங்க பார்ப்பது பாத்தீங்கன்னா மற்றவர்கள் பேசுகிற லாங்குவேஜ் தான். நீங்க பிரிக்க கூடாது. அந்நிய பாஷை வேற பற்பல பாஷை வேறனா நீங்க அறிவே இல்லாம பேசிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்நிய பாஷைங்கிறது அதர் டங்ஸ், பற்பல பாஷைங்கிறது மற்றவர்கள் பேசுகிற மொழி தான். சொல்லுதான் வேற, ஆனா அர்த்தம் எல்லாமே ஒண்ணுதான். பேசப்படுகிற சொல் அது விளங்காத சொல், உங்களுக்கு புரியல அப்படிங்கும்போது கடவுள் ஏன் வந்து அதை பேசணும்? இப்ப நல்லா கவனிங்க, அப்போஸ்தலர்களை பெற்றதெல்லாம் வேற, அதெல்லாம் சூப்பரா அர்த்தம் இருக்குது. நான் ஏற்கனவே பல வீடியோக்களை வெளி வெளியிட்டேன், அதுக்கு நீங்க போக வேணாம். இப்ப இவங்க பேசுற அந்த விஷயத்துக்கு வாங்க. புரியவில்லை என்று இவங்க சொல்றாங்க. சரி, கடவுள் உள்ள இறங்கி பேசுறாரு, புரியாத ஒரு மொழியில ஏன் பேசணும்? உங்களுக்கு புரியிற மொழியில வந்து உங்ககிட்ட பேசினார்னா புரியும். எப்பவுமே கடவுள், நீங்க வேதாகமம் முழுக்கதும் பாருங்களேன், பல பரிசுத்தவான்கள்ட்ட கடவுள் வந்து பேசுகிறார். அப்பெல்லாம் பேசும்போது புரியாத பாஷையில வந்து பேசல, எல்லாருக்கும் புரியும்படியான பாஷையில தான் வந்து ஆண்டவர் பேசுறாரு. அதுதான் ஆண்டவருடைய இயல்பு. கடவுள் பேசுறாருன்னு சொல்றாரு, ரைட்டு, ஓகே. ரகசியத்தை பேசுறாருங்கிறாரு. என்ன ரகசியம்? இந்த அந்நிய இந்த போலி அந்நிய பாஷை பேசுறவங்க ஒரு நிமிஷம் உட்காந்து கடவுள் இப்ப பேசுறான்னு நீங்க நம்புறீங்க இந்த பாஷைய, ஓகே, என்ன பேசினாரு? ரகசியம் பேசுறாரு, ரகசியம் பேசுறாரு, கடவுளோடு ரகசியத்தை பேசுகிறோம், ரகசியத்தை பேசுகிறோம், ஓகேப்பா, என்ன ரகசியம் பேசுன? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் பேசினியே, என்ன ரகசியத்தை பேசினாய்? நீ கடவுள்கிட்ட பேசினேன்னு வச்சுக்கோ, சரி, நீ என்ன ரகசியம் பேசின? சரி, கடவுள் பேசுறாருன்னு சொல்ற மாத்தி. இப்ப இப்ப ஒரு சிலவங்க என்ன செய்வாங்க, நான் கடவுள்கிட்ட பேசுறேங்க வாங்க, இன்னொருத்தவங்க கடவுள் ஏன்ட்ட பேசுறான்னு சொல்லுவாங்க. இதுலயே ரொம்ப முரண்பாடு. இத இத வந்து எங்கிட்டாவது திரிக்க நின்று விதவிதமா கருத்து சொல்றது. டப்புன்னு இது வந்து தூதர் பாஷைங்கிறது, தூதர் பாஷையா? ஆமா, அது சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க இது வந்து சாத்தானுக்கு புரியாத பாஷை, பிசாசுக்கே புரியாத பாஷை. பிசாசுக்கே புரியாத பாஷையா? அப்படி என்னையா பாஷை? அது தூதர் பாஷைங்க இது. ஆமா, ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்குல்ல, தூதர் பாஷையே பேசினாலும் தூதர் பாஷையே பேசினாலும் அன்பு உனக்கிராவிட்டால் அப்படின்னு சொல்ற வசனத்தை நாங்க பேசுற தூதர் பாஷை அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. சரி, தூதர் பாஷை அப்படிங்கிறீங்க, பிசாசுக்கே தெரியாத பாஷைங்கிறீங்க, பிசாசே தூதன் தானே. ஒருவேளை நீங்க தூதர் பாஷையை பேசினா பிசாசே ஏற்கனவே தூதனாக இருந்தவன் தானே, அவனுக்கு எப்படி அந்த பாஷை தெரியாம இருக்கும்? யோசிச்சு பாரு. இவங்க சொல்ற விஷயம் லாஜிக் அடிப்படையில் நிறைய இடிக்கும். நீங்கள் தேவனிடத்துல பேசினா என்ன பேசுனீங்க? சரி, கடவுள் உங்களிடத்துல பேசுறாருன்னா என்ன பேசினாரு சொல்லணுமா இல்லையா? ரகசியம் பேசுறோம் ரகசியம் பேசுறோம்னு சொன்னா இதற்கான விளக்கத்தை இதுவரைக்கும் யாராலும் சொல்ல முடியலங்க. மேற்கொண்டு போய் இதை எப்படி சப்பக்கட்டு கட்டலாம், இதை எப்படி வந்து தந்திரமா நம்ப பண்ணலாம், இதுக்கு என்ன காரணம் சொல்லலாம், இப்படிதான் யோசிக்கிறாங்களே ஒழிய நம்ம செய்யறது வேதாகமத்தின் அடிப்படையிலேயே அப்படிங்கிறத சிந்திச்சு பாக்குறது இல்லை. சிலர்லாம் என்ன செய்யறாங்கன்னா மிதமிஞ்சு போய் இவங்க வாயில வந்து உளறிட்டு அவங்க மனசு தோன்ற அர்த்தத்தை சொல்லி விடுறது. ஷாலா பஹாதா நபா துதியா கபாலா ரபா, ஆண்டவர் சொல்லுகிறார் இப்பொழுது உன் சிறையிருப்பை மாற்றுவேன் இப்படின்னு அடிச்சு விட்டுறது ஏதாவது ஒண்ணு. இவர்களே வாய்க்கு வந்ததை ஒன்றை உளறிவிட்டு அதற்கு உங்களுக்கு புரியும்படியான ஒரு அர்த்தத்தை சொல்லி அடிச்சு விட்டுறது.
ரொம்பவே வேடிக்கையான ஒரு விஷயம். இந்த மாதிரியான காரியங்கள் வேதத்திலே நீங்க எங்கும் பார்க்க முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், வேதாகமத்திலே பேசப்பட்டது மற்றவர்கள் பேசுகிற மொழிகளை பேசினார்கள், அவங்களுக்கு அது பிரயோஜனப்படும்படி பேசினாங்க. ஒருவேளை லோக்கல் திருச்சபையில நீங்க அந்நிய மொழி பேசணும் அப்படின்னா அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லி தான் பேசணும். நீங்க அர்த்தம் சொல்லக்கூடாது, இன்னொருவன் அர்த்தத்தை சொல்ல கடவுள்னு பவுல் போதிக்கிறார். ரெண்டு அல்லது மூன்று பேர் அந்நிய பாஷை பேசினால் இன்னொருவன் அதனுடைய விளக்கத்தை சொல்ல கடவன், மொழிபெயர்ப்பு செய்ய கடவன் அப்படின்னு பேசுறாரு. அப்ப அது மொழியாக இருக்கிற பட்சத்துலதான் இன்னொருவர் அதை மொழிபெயர்க்க முடியுமே ஒழிய அர்த்தமற்ற ஒரு வார்த்தையை யாராலும் மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது. அப்ப யாராவது ஒருவர் நான் மொழிபெயர்ப்பு செய்யறேன்னு எதையாவது ஒன்று குருட்டாம்போக்குல தன் மனதிலே தோன்றபடி அடித்து விட்டாலும் நீங்க அதையும் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் சரியா அந்தந்த விளக்கம் தான் கொடுக்குறானா அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஒரு ஃபோர்ஜரி அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இவங்க உட்காந்து ஒரு உளறு பாஷை பேசிக்கிட்டு அது நான் கடவுள்கிட்ட ரகசியம் பேசுறேன்னு சொல்றாங்க. சரி, என்ன ரகசியம் பேசுறீங்க? பதில் கிடையாது. சரி, கடவுள் பேசுறாருன்னு மறுபடியும் திருப்புறீங்க. சரி, கடவுள் தான் என்ன பேசுறாரு? அதுவுமே தெரியல. ஆக மொத்தத்துல இது யாருக்குமே புரியாதுங்க. ஆனாலும் நாங்க ரகசியத்தை பேசுறோம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட அந்த பகுத்தறிவே இல்லாத ரேஞ்சுக்கு இவங்களுடைய இந்த அந்நிய பாஷையை குறித்ததான வாதங்களும் அனுபவங்களும் காரியங்களும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இவங்க வேதாகமத்தில் குறிப்பிடுற எந்த வசனமும் இவங்க பேசுற உளறல் பாஷைக்கு ஒத்து போகவே போகாது. ஏன் அப்படின்னா பைபிள்ல சொல்லப்பட்ட அந்நிய பாஷை மொழி அவங்க அன்னைக்கு பேசுனாங்க. இன்னைக்கு நாம அதை பேசினோம்னா நாம எல்லாரும் அங்கீகரிப்போம். இன்னைக்கு ஒருவேளை பலர் அந்த மாதிரி மற்றவர்கள் பேசுற மொழியை பேசுறாங்களா, தாராளமாக நாம் அங்கீகரிக்க போறோம். ஓ, இது கடவுளுடைய வல்லமையெல்லாம் நிரப்பப்பட்டு சகோதரர் சகோதரி அந்நிய பாஷை பேசுறாங்க, மற்றவருடைய மொழி பேசுறாங்க, இவங்க பிரான்ஸ் பேசுறாங்க, இவங்க பிரிட்டிஷ் பாஷை பேசுறாங்க, இவங்க சைனீஸ் பேசுறாங்க அப்படின்னு நம்ம பேசுனாங்கன்னா நம்ம ஏத்துக்க போறோம். ஆனா வாயில வந்ததெல்லாம் உளறிட்டு இதுதான் அந்நிய பாஷை நம்பு, இதுதான் அபிஷேகம் நம்பு, இதை பெற்றாதான் பரலோகம் போகும்போவ நம்பு, இதுதான் ஆவியானவர் பெற்றதனுடைய அடையாளம் நம்பு அப்படின்னு பேசுறது பெரிய முட்டாள்தனத்தினுடைய உச்சமாக இருக்கிறது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த போல சகோதரர்கள் தங்களுடைய அனுபவத்தை பொய்யாக புனைத்து இப்படி உலக அனுபவங்களை தங்களுடைய அனுபவங்களாக மாற்றிக்கொண்டு ஆவிக்குரியவர்களாகிய உங்களை வேதத்திலிருந்தும் தேவனுடைய வசனத்திலிருந்தும் பிரிக்க பலவிதமான உலக உபதேசங்களை உள்ளே புகுத்த முனைந்து கொண்டே இருப்பாங்க. அதற்கு லாபகரமாக சில விஷயங்களை கோர்த்து பேசவும் செய்வாங்க. நீங்க ஆனா உட்கார்ந்து ஆராய்ஞ்சு பாருங்க, இவங்க குறிப்பிடுற வசனம் சரியாக இவர்கள் பேசுகிற அந்த காரியத்துக்கு ஒத்து போகிறதா அப்படிங்கிறத நிதானித்து பாருங்க. சரிங்களா? அதனால உட்காந்துட்டு இந்த போலி அந்நிய பாஷை பெறணும்னு ஆசைப்பட்டுலாம் போகாதீங்க. அதனால் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து தெளிவுள்ளவர்களாக இருங்கள். இந்த தவறான போலியான வாய்க்கு வந்ததை உளறுகிற அந்நிய பாஷை பேசிக்கொண்டுதான் நிறைய பேர் இன்னைக்கு வஞ்சிச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் ஆவியானவர், ஆவியானவர் பேசினாரு, ஆவியானவர் சொல்றாரு, ஆவியானவர் வெளிப்படுத்திட்டாரு, இப்படி சொல்றவன் பூரா திருட்டு பயலா இருக்கிறான். பல பேர் விழுந்துகிட்டு இருக்கிறான். அன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னதெல்லாம் பொய்ங்கிறது நேர்முகமாக நிரூபமா நிரூபணமாகிறது. அப்ப கர்த்தருடைய பெயரால் சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட சொல்லப்படுகிற நபர் உண்மையானவரா போலியானவரா, சொல்லப்படுகிற விஷயம் உண்மையானதா போலியானதா என்பதை வேத வசனத்தின் வெளிச்சத்திலே பார்க்க மறவாதிருங்கள். கர்த்தர் அந்த வெளிச்சத்தின் கண்களை உங்கள் ஒவ்வொருவருக்கு தரட்டும். God bless you.